ஓ லென்ஸ் கிட்டு எப்பா இதுக்கு தாங்க ரொம்ப வெயிட் பண்ணேன். சரி மொபைல் மொபைல் உள்ள என்ன செங்கக்கல் இருக்கான்னு கேட்குறாங்க. ஏன் இதுக்குள்ள இந்த பாக்ஸை பார்த்தா செங்கக்கல் இருக்க மாதிரியாக இருக்கு. Size Vivo X three hundred Pro. ஏன் எப்படி தெரியுது? புதையல ஒரு இடத்துல மண்பானைகளை போட்டு மூடி வைப்பாங்கல்ல, அந்த புதையலை திறக்கும் போது என்ன ஒரு ஃபீல் வருது. ஹலோ வியூவர்ஸ், அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, நல்லா இருக்கீங்க நம்புறேன். உங்களை போல நான் நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் ஆச்சு அன்பாக்சிங் வீடியோ பார்த்து. அதில் பாருங்க எவ்வளோ பெரிய பாக்ஸ் இருக்குன்ட்டு. இந்த பாக்ஸை பார்த்தோன்னே எல்லாரும் உள்ள என்ன செங்கக்கல் இருக்கான்னு கேட்குறாங்க. ஏன் இதுக்குள்ள இந்த பாக்ஸை பார்த்தா செங்கக்கல் இருக்க மாதிரியாக இருக்கு. இன்னைக்கு அதை தான் பார்க்க போறோம், பிரிச்சு பார்க்க போறோம். வாங்க உள்ள போகலாம். ஓ பாவீங்களா, ஒரு மொபைல் போன் தாங்க இவ்வளவு பெரிய பாக்ஸ். என்னாலேயே என்ன நம்ப முடியலப்பா. இங்க பாருங்களேன், தெரியுதா? வாங்கியாச்சு. அது சைனீஸ்ல தள்ளி எழுதி பாருங்க, size Vivo X three hundred Pro எழுதிருக்கா. இது வரைக்கும் விட்டாங்க பேக்கிங். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே, இது ஒரு வாரத்தில் இருக்கும். ஃப்ரீ கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. என்னடா ஃப்ரீ கிஃப்ட் கொடுத்துருக்கீங்க? உங்க ஓரமாக கேட்குறோம். என்னென்ன கொடுத்துருக்காங்க? ஒரு ஸ்மார்ட் வாட்ச் ஒன்று கொடுத்துருக்காங்கப்பா. ஸ்மார்ட் வாட்ச் வாவ், அசம்பிள் பண்ணாம இருக்கு. ஐயோ, அசம்பிள் டைப்பு என்ன வந்துட்டு அசம்பிள் பண்ணாம இருக்கு. ஓகே, அதை நான் அப்புறம் செஞ்சு மாத்திக்கிறேன். பரவாயில்ல, கையில வாட்ச் இல்லாமே இருந்தேன். ஒரு வாட்ச் தான் ஒன்று வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, ஒரு வாட்ச் ஒன்று கொடுத்துட்டாங்க. அது ஸ்மார்ட் வாட்ச். ஐயோ, சார்ஜரை பாருங்களேன், என்ன அது? ஓ, இதுக்குள்ள கோர்த்து வச்சுக்கிற மாதிரி போல. சார்ஜ், பேட்டரி சார்ஜ் பண்றோம். ஆ, எப்படி என்னடா ஆ போட்டு அப்படியே அடாப்டர்ல போட்டுக்கலாம் போல. சார்ஜரோட மாட்டிக்கலாம் போல. ஓகே, ஃப்ரீ கிஃப்ட் ஒன்று. ஓகே, ஒருத்தான கிஃப்ட் தான். என்ன பிராண்டு தான் தெரில. ஸ்மார்ட் பிராண்டு என்ன பிராண்டு தான் தெரியல. எம் எயிட்னு போட்டிருக்கு. அது பிராண்டே இல்லை. சரி, ஓகே, ஏதோ ஒன்று சும்மா டைம் மட்டும் பார்த்துக்கலாம். ஓகே, ஒரு ஃப்ரீ கிஃப்ட் வந்துருக்கு. என்னடா இது, இதெல்லாம் எதுக்குங்க கொடுத்துருக்காங்க? நிறைய ஆயிரத்தி ஒரு அமௌண்ட்டுக்கு வாங்கினது இவ்வளோண்டு தானா? இது இருக்கு மொபைல் ஸ்டாண்டு பார். இந்த மூணு பேரும் வந்துருக்கா, செவன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் எவனாவது கேட்டாங்களாங்க? ஓகே, ஒண்ணுமே இல்லை. இறங்கப்பா, இதெல்லாம் யாராவது கேட்டாங்களாப்பா? பாருங்க, விவோ பிராண்ட் வந்து ஒரு ஹேண்ட்பேக் கொடுத்தாங்க.
Carry bag. Okay, ஆனால் குவாலிட்டி தான் ஒர்த்தாக தான் இருக்கு. ஏதாவது திங்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாம். ஓகே, ஒன்று ரெண்டு ரெண்டு மூணு நாலு நாலு பேஜஸ் வந்துருக்கு. ஒர்த்தே இல்லை. ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர் கொடுங்கடான்னு அவங்ககிட்ட கேட்டேன். டேரக்டாக ஆன்லைனில் மெசேஜ் பண்ணேன். அனுப்புறேன் நாங்க அனுப்பவே இல்லை பாருங்களேன். ஓகே, நான் அவங்க வெப்சைட் நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணி கொடுத்துருப்பேன். அவங்க அனுப்பவே இல்லை. ஸோ அவங்க வெப்சைட் நான் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன், அவங்க மோசமானவங்கயா. ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாமா? லவ் you சொல்லலாம். அப்பா லூஸ் பண்ணாமல் வந்துருக்கீங்க. நான் லூஸ் பண்ணாமல் பார்த்துக்கிறேன். ஸ்டார்ட் பண்ணிடலாமா? அமௌண்டா லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ அமௌண்ட்டுக்கு மொபைல் எடுத்துக்கிட்டியா? ஓகே, ஓ சந்தோஷமா இருக்கு ஓப்பன் பண்றதுக்கு. ஓகே, எந்த பக்கம்னாலும் ஓப்பன் பண்றது தான் டாப்பு. ஓகே, ஐயோ ஏங்க எப்படி கொடுத்துருக்காங்க? ஏதோ சூட்கேஸ் ஓப்பன் பண்ற மாதிரி இருக்குமா? இவ்வளவு பெரிய பாக்ஸுக்கு குட்டி ஒன்று மொபைல் பாக்ஸுங்க. நல்லா பாருங்க, குட்டி ஒன்று மொபைல் பாக்ஸ். இதுக்கு நம்ம ஒரு மொபைலுக்காங்க இவ்வளவு பெரிய பாக்ஸ் கொடுத்தாங்க. X three hundred pro X three hundred pro போட்டாங்க. இவ்வளோ சைனீஸ் லெட்டராக போட்டிருக்கு, சரியா போல. ஓகே, இருக்கும் மொபைல் ஃபோன். ஓ, லென்ஸ் கிட்டு. இது அப்பா இதுக்கு தாங்க ரொம்ப வெயிட் பண்ணேன். சரி, mobile mobile lens kit lens kit camera கிட்டுங்க. Ultimate போங்க. போன எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்புறம் டிஎஸ்எல்ஆர் கேமரா ஃபீல் அப்படியே வந்து வந்துச்சுங்க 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 வந்துச்சுங்க. என் செல்லம் தெரியுமே. தெரியுதா? தெரியணும். ஓகே, இந்த ஒரு இந்த ஒரு இந்த ஒரு என்ன சொல்ல வரேன், இந்த ஒரு பொருளை வந்துட்டு இவ்வளவு நாள் நான் ஷார்ட்ஸ்லயும் யூடியூப் வீடியோஸ்லயும் பார்த்து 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 ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். இங்க பாருங்க, செம்ம வெயிட்டா இருக்குப்பா இந்த லென்ஸு. சைஸ்ன்ட்டு அவங்களோட பிராண்ட் நேமே போட்டாங்கப்பா. ஒரு லென்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்துறேன். ஓ, என் ஃபேஸ் அப்படியே தெரியுதுங்க.
ஏன் எப்படி தெரியுது? ஆன்சர் கண்டிப்பா உங்களுக்கு நான் அதோட ரிவ்யூ கொடுக்குறேன். சாரி, இதோட டெஸ்டிங் காமிக்கிறேன் உங்களுக்கு. சான்ஸே இல்லைங்க, அல்டிமேட்டுங்க லென்ஸு அல்டிமேட்டு. இந்த பக்கத்துல ஒரு பக்கெட் இருக்கு, அங்க டோர் இருக்கு. அந்த பக்கெட் இங்க இருந்து பார்த்தா கூட எனக்கு அந்த லெட்டர்ஸ் தெரியல. அந்த லெட்டர்ஸ் எப்படி தெரியுமா தெரியுது? ஒரு ஒரு தியேட்டர்ல த்ரீ டி ஸ்கிரீன்ல போட்டு த்ரீ டி ஸ்கிரீன்ல பார்த்தா எப்படி இருக்கும், அப்படியே மேல போக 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 அப்படியே லெட்டர்ஸ் வந்துட்டே இருக்கணும், படம் வந்துட்டே இருக்கணும், அந்த மாதிரி இருக்குங்க. Okay, super. Next என்ன பார்க்க போறோம்னா, கேமரா கிட்ட தான் ஸ்டார்டிங்ல வந்து பார்த்துட்டு இருக்கோமா. அதோட பவுச்சு, மொபைலுக்கான பவுச்சு, மொபைலுக்கான பவுச் இல்ல, கேமரா கிட்டு இதை ஃபிட் பண்றதுக்கான பவுச்சு, ஃபிட் பண்றதுக்கு. ஓகே, இந்த பவுச் இதுல மாட்டினாதான் அது பண்ண முடியும். ஓகே, கவர் ஒன்று, பேக் கவர் ஒன்று கொடுத்துருக்காங்களா? நெக்ஸ்ட் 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 என்னடா அது? ஐயோ, ரோப் ஒன்று கொடுத்துருக்காங்கப்பா. எனக்கு வரேன் ரோப்பு சூப்பர்ல, டிஎஸ்எல்ஆர் மாதிரி இப்படி போட்டுக்கலாம். பட்டு கிளிக் கிளிக் எடுக்கலாம். டிஎஸ்எல்ஆர் கேமரா அது மாதிரி ஒரு ரோப் ஒன்று கொடுத்துருக்காங்க. சரி, ரோப் இருக்கட்டும். நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? இந்த பாருங்க, ஹேண்டில் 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 ஹேண்டில். இதை போட்டுக்கிட்டோம்னா வச்சுக்கோங்களேன், இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா வச்சுக்கோங்களேன், இதுல அப்படி ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஜூம் பண்ணிட்டு நீங்க அதில் மொபைல் எல்லாம் ஜூம் பண்ணீங்கன்னா, கையை வச்சு பண்ணீங்கன்னா உங்களுக்கு லேக் ஆகும், ஸ்டாக் ஆகும், அந்த பிரச்சனை இருக்கும். இது வந்து ஜஸ்ட் பட்டன்ஸ் மட்டும் மூவ் பண்ணா போதும். ஏங்க அப்படியே டிஎஸ்எல்ஆர் இருக்குங்க. டிஎஸ்எல்ஆர் வந்துட்டு அங்கே ஃபுல்லாமே மோடிஃபை பண்ணிருக்கோம், ஒரே ஃபிட்டிங்கா இருக்கும். இது வந்துட்டு தனித்தனி நம்ம அசம்பிளி பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. டிஎஸ்எல்ஆர் தாங்க. கிளிக் பண்றதுக்கு, போட்டோ ஸ்வாப்பை கிளிக் பண்றதுக்கு அல்டிமேட்டுங்க. அங்க ஒரு இது ஒண்ணு இருக்குன்னு நினைக்கிறேன், power button, power on power off பண்ணிட்டு பேட்டரி தான், பேட்டரி டைப் சார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி பிளக்கு கொடுத்துருக்காங்க. சி டைப் பிளக்கு கொடுத்துருக்காங்க பின்ன. அப்புறம் இங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு த்ரெட்டு, அந்த கேமரா இது வந்துட்டு ஸ்டாண்ட்ல வந்துட்டு ஃபிட் பண்ணி போங்க. அது என்ன சைஸ்ன்னு தெரியல, அந்த த்ரெட்டோட சைஸ். அந்த சைஸை பார்த்தா எயிட் எம்எம் டென் எம்எம் அந்த சைஸ் மாதிரி இருக்கு. அந்த அந்த ராடோட இது, அந்த நட்டு போல்ட்டோட சைஸ் மாதிரி இருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட் வேற என்ன கொடுத்துருக்காங்க? இது என்னமோ ஒன்று கிளிப்பு மாதிரி கொடு ஓ கிளிப்பு உள்ள போய் இந்த மொபைலோட ஃபிட் ஆகுறதுக்காக இந்த கிளிப் ஒன்று கொடுத்துருக்காங்க. கிளிப் மாதிரி ஒன்று வந்து பாருங்க, இந்த இடத்துல கிளிப் மாதிரி ஒன்று வந்து பாருங்க. இந்த கிளிப் வந்துட்டு ஃபிட் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க. சி டைப் வந்துட்டு பின் இன்புட் பண்றதுக்கு. ஓகேங்களா? அடுத்து இங்க ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. அநேகமா இது என்ன பட்டன் தான் தெரியல. அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன், கண்டிப்பா டெஸ்டிங் டெஸ்டிங் வீடியோ போட்டுறேன். இதில் உள்ள ஒரு பின்னு மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. என்னடா இது டியூண்டா இருக்கு? ஏங்க ஏதோ காலர் மைக் மாதிரி இருக்குங்க. இருங்க, நான் அதையும் ஓப்பன் பண்ணி பாக்குறேன்.
ஆ ஆமா, இது எதுக்கோ எங்கோ எதுக்கோ வரும், சரியா தெரியல. இந்த ரோப் டைட் பண்ற சின்னதா பின் மாதிரி என்னமோ கொடுத்துருக்காங்க. இது அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய ஒர்க்கெல்லாம் ஒன்றும் தெரில. சரி, ஓகே, அது இருக்கட்டும். நெக்ஸ்ட் என்ன? ஐயோ, லென்ஸ் ஃபிட் பண்ற கவருங்க. லென்ஸை ஃபிட் பண்ற கவரு ஃபிட் பண்ணி பார்த்துருமா? செக்அப் பண்ணலாம். டடை செமல. ஆ என்ன லென்ஸ்ல பார்க்க மொபைல் எல்லாம் தலையில இருக்குது. ஆனா மொபைல ஃபிட் பண்றப்போ கரெக்டா வந்துடும், அப்படியே ஆட்டோ இதான் வந்துடும். ஓகே, ஆ வரமாட்டதுப்பா. ஓ, இங்க இருக்குங்க. இங்க ஒரு கிளிப் மாதிரி ஒன்று இருக்கு, அது புடிச்சு ஓப்பன் பண்ணலாம். வந்துச்சு. இந்த இடத்துல ஒரு பின்னு மாதிரி ஒன்று இருக்கு, அந்த பின்னை ப்ரெஸ் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணா வந்துடுதுங்க. சூப்பர். ஃபர்ஸ்ட் நான் யூஸ் பண்ற கஷ்டமா விடுங்க. ஓகே, லென்ஸ் டேமேஜ் ஆயிடக்கூடாது. ரொம்ப காஸ்ட்லியான லென்ஸுங்க. லென்ஸோட ப்ரைஸ் நான் உங்களுக்கு எவ்வளோன்னு சொல்றேன். டிஎஸ்எல்ஆர் லென்ஸுக்கு அளவுக்கு கூட டிஎஸ்எல்ஆர் ஒரு அதை டிஎஸ்எல்ஆர் கூட ஓரளவு கம்மியாக வாங்கலாம் போல. இந்த லென்ஸ் இருக்கே எப்பா. ஓகே, அப்புறம் வந்துட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இதுவும் சேம் தான். இதில் போட்டு ஃபிட் பண்ணுறது, அந்த கேமரா கிட்ட எல்லாமே அதில் போட்டு ஃபிட் பண்ணுறதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அது ஒன்று. என்ன பாருங்க. சரி, இதை நான் உங்களுக்கு ஒரு நாள் டெஸ்டிங் பண்ணிட்டு காமிக்கிறேன், ஓகேங்களா? ஓகே, இவ்வளோதான் கேமரா கிட்ட வந்திருக்கு. ஓகே, ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஸ்டார்ட் பண்ணிட்டோமா? X three hundred pro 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 அவர் தான் ஓப்பன் பண்ண போகிறோம். இந்த கேமரா போன இல்லைன்னா இதுதான் நோக்கி தள்ளிட்டு இருக்கு. ஐபோனு சாம்சங்லாம் என்னையா? எக்ஸ் த்ரீ ஹண்ட்ரட் ப்ரோ பாருங்க கேமரா. அது இந்த லென்ஸ் கிட்ட இருக்கு பாருங்க, தரமான போன சம்பவமா பண்ணிட்டு இருக்கு. பத்தரை பிளாக் கலர்ல அப்படியே லுக் அல்லது. ஓகே, ஓப்பன் பண்ணிடலாமா? ஓப்பன் நீங்க கேட்டிருக்காங்க, இது பண்ணி கொடுத்துருக்காங்க, சீல் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல ஓப்பன் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓப்பன் பண்ணிடலாமா? இருக்கீங்க பல பலன்னு அப்படியே ஒரு ராயல் லுக்ல கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்டி ஜிபி டீட்டெயில் கொடுத்துருக்காங்க பாருங்க. Sixty G B store RAM, one T B thousand ஜிபிங்க. One டெகாபைட்ஸ், டெகாபைட்ஸ்னா thousand G B, one G B two G B three G B இல்லை, தௌசண்ட் ஜிபி ஸ்டோரேஜ். இது லைஃப் டைம் கூட யூஸ் பண்ணலாம் மொபைல. எனக்கு வந்து ஸ்டோரேஜ் தாங்க சுத்தமாக பத்தாது, அதனாலவே தௌசண்ட் ஜிபி எடுத்தேன். ஓகேங்களா? எப்படி சொல்றதுன்னா, ஹை பிராண்ட்ல சரி, இந்த மாடல்ல highest model Vivo X three X three hundred ப்ரோல highest model, high storage, high RAM, கேமரா குட்டி இதுதான் டாப்பு. இதுக்கு மேலே போனால் அடுத்து எந்த ஒரு மாடலும் இல்லை, எந்த ஒரு சீரியஸும் இல்லை. அது நான் அந்த இதுதான் எடுத்துருங்க. இதுக்கு அடிச்சுக்க இனிமே ஒரு அப்டேட் வந்தால் அடுத்த அப்டேட் மொபைல் வந்தாதான். நான் இப்போதைக்கு இதை அடிச்சு விவோல அடிச்சுட்டு வேற எந்த மொபைலுமே இல்லைங்க. அதனாலதான் அது எந் இதோட லாஸ்ட் அப்டேட் எதுவோ அது நான் நார்மலாக எடுக்க போயிருந்தா two hundred G B five hundred ஜிபியில் எடுத்துக்கலாம். ரேட் எனக்கு கம்மியாக தான் வந்துச்சு. நான் எடுத்துட்டு வந்து என்னன்னா one T B one thousand G B எடுத்துட்டேன். ரேட்டு ஹை ரேட்டு. மற்றதுல எடுத்திருந்தா எனக்கு எவ்வளோ ரேட்டு கம்மியாக இருக்கும். ஓ பேசுறதுல மறந்துட்டேன் பாருங்க. எங்க பாருங்க, ஏதோ குழந்தைய பத்தி பத்தி வச்சு வளர்த்த மாதிரி இருக்குல்ல, பத்தி பத்தி வளர்த்த வளர்த்த மாதிரி இல்ல. பொக்கிஷத்தை பொக்கிஷம் ப்ரெஷர் புதையல ஒரு இடத்துல மண்பானைக்குள்ள போட்டு மூடி வைப்பாங்கல்ல, அந்த புதையலை திறக்கும் போது என்ன ஒரு ஃபீல், அப்படியே ஆச்சரியப்பட்டு ஒரு முறை அதிர்ச்சியா அந்த ஒரு ஃபீல் டச் கொடுக்குதுங்க. வாங்கிட்டேங்க ஃபைனலா. ஓகே, ஓப்பன் பண்ணிடுறேன். ஒரு எமோஷனல் சாஃப்ட் எமோஷனல் ஆகுதுப்பா. ஓகே, இங்கே ஓப்பன் கொடுத்துருக்காங்க, அது பண்ணிடுறேன். என் பீஸ் தானே அது பிளாக் கலர்ல இருக்குங்க மொபைலோட இந்த ஸ்கிரீன் எல்லாமே. ஆனா இது ஒட்டலைன்னு நினைக்கிறேன், கிளாஸ் ஒட்டலை. பார்த்தாலே தெரியுது கிளாஸ் எதுவுமே இல்லை. மொபைலை பார்த்து தான் நான் பதுக்கி ஹேண்டில் பண்ணணும் பண்ணணும். உங்க பாருங்களேன் இந்த கேமராவுக்கு தாயா ஏறிங்க பக்கத்துல வந்து காட்டுறேன். இதுதாங்க ரியர் கேமரா. மெயின் கேமராவே தான். அந்த லென்ஸை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கேமராவோட அந்த இது அந்த ஐயை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், கேமராவோட ஐயை கண்ணை பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே டிஎஸ்எல்ஆர் பார்த்தா எப்படி இருக்கும், டிஎஸ்எல்ஆர் அந்த ஒரு இது கிளிக் ஆகிற அந்த டிஸ்பிளே, சாரி அந்த ஒரு கேமராவை பார்த்தா எப்படி இருக்கும் அந்த ஃபீலுங்க. அந்த ஒரு கேமரா மட்டும் இல்லை, இதுதான் ரியர் கேமரா, மெயின் கேமரா. இது என்னமோ ரெண்டு மூணு கேமரா கொடுத்துருக்காங்க, அநேகமாக மேக்ரோ அந்த அந்த இது மாதிரியா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் அங்கே வந்துட்டு அது என்னென்னு மென்ஷன் பண்ணலை. அநேகமாக அது வந்துட்டு பார்க்குறப்போ ஏஐ மோடாக இருக்கும்னு நினைக்கிறேன், இல்லை ஃப்ளாஷாக இருக்கும், ஃப்ளாஷாக இருக்கும், இல்லை ஏஐயாக இருக்கும். ஓகேங்களா? மூணு கேமரா இங்கே ஒரு சாரி ஃப்ளாஷ் இங்கே வந்துருச்சுங்க. இது என்னன்னு தெரில, நான் டெஸ்டிங்கில் அதெல்லாம் உங்களுக்கு பார்த்துட்டு சொல்கிறேன். பவர் பட்டன் இந்த சைடில் கொடுத்துருக்காங்க. ஓ பவர் பட்டன் பவர் பட்டனா அது என்ன பட்டன்னே தெரில. ஏன்னா இங்கே ரெண்டு பட்டன் இருக்குப்பா, power button, sound button, up volume up down, sound button. அப்புறம் டச் இது ஃபிங்கர் பிரிண்ட் வந்து லாக் வந்துட்டு ஸ்க்ரீனில் வரும்னு நினைக்கிறேன். ஓகேவா? ஓகே, வேற என்னென்ன உள்ள கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஆசைப்பட்டேங்க இந்த மொபைல் எப்படியாவது வேணும்னு. என் லைஃப்ல நான் மொபைலுக்கு ஆசைப்பட்டதே இல்லை, நான் மொபைலுக்கு ரொம்ப ஆசைப்பட்டேன். அப்புறம் மாதிரி எடுத்துட்டேன்ப்பா. ஒரு பவுச் ஒன்று கொடுத்துட்டேன். எங்கள் சூப்பர் பவுச்சை முதல்ல மாட்டிடலாம். ஒரு அப்படியே ஒரு கிளாஸ் ஒன்று கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஓகே, பவுச்சை போட்டேன். ஃபர்ஸ்ட் நம்ம இதை செக்யூர் பண்ணுறது நம்மளோட கடமை தானே, நம்மளோட மொபைல் செக்யூர் பண்ணுறது. ஓகே, சிம்ம பின்ன ஒரு சார்ஜர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இது என்னங்க மைனஸ் டைப், ரொம்ப இந்த மைனஸ் டைப்பா இருக்கு. இது நான் எங்க கொண்டு இதுக்கு எங்கடா நான் பிளக் வாங்குவேன்? ஓ, பிளக் தான் போட்டுருந்தாங்க ஒன்று.
ஆ ஓகேடா ஓகேடா, லக்கு கொடுத்துருக்காங்க, பிரச்சனை இல்லை. இதுலேயே யூஸ் பண்ணிக்கலாம் தான் நினைக்கிறேன். ஓகேங்க, இதுலேயே யூஸ் பண்ணிக்கலாங்க. ஓ, இந்த ரீசனுக்காக தான் பிளக் கொடுத்தாங்களா? ஏன் இப்படி ஒரு மாடல் கொண்டு வந்தாங்கன்னு தெரியல போல. அவங்க என்ன அடுத்த ஒவ்வொரு டைம் ஏதாவது மிஸ்டேக்கை பார்த்து தானே அடுத்தடுத்த புது புது அப்டேட்டாக கொடுப்பாங்க. ஸோ கொண்டு வந்துப்பாங்க. எவ்வளோ hundred to one twenty voltage first sir ninety வாட்ஸுங்க, தொண்ணூறு வாட்ஸுங்க. இந்த இப்போ எவ்வளோ நேரத்தில் ஏறுதுன்னு தெரில. அதையும் நான் மொபைல் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி செக் பண்ணிக்கிறேன், தெரிஞ்சுக்கிறேன். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம், எல்லாத்தையும் அப்படியே செக் பண்ணிடுறேன். இதோட ப்ரைஸ் என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, ப்ரைஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கும். ஓகே, இப்போ இதோட ப்ரைஸ் என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, ஓகே, இப்போ இதோட ப்ரைஸ் என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா சிங்கப்பூர் டாலருக்கு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு டாலர். அதாவது மொபைலோட ரேட்டு நார்மலாக ஷாப்பில் போய் கேட்டோம்னா மொபைலோட rate thousand six hundred dollar சொன்னாங்க, ஆயிரத்தி அறநூறு டாலர் சொன்னாங்க மொபைல் ஃபோனோட ரேட்டு மட்டும். ஆனால் நான் அது வந்துட்டு ஆர்டர் போட்டது வந்து ஷாப்பில் ஆர்டர் போட்டேன். சிங்கப்பூரில் மட்டும் தான் அந்த அப்ளிகேஷன் யூஸ் யூஸ் ஆகும், யூஸ் பண்ண முடியும். ஷாப்பில் ஆர்டர் போட்டேன். எனக்கு ஒன் ஹவர் டிஸ்கவுண்ட் வந்துச்சுங்க. ஒன் ஹவர், ஒரே ஒன் ஹவர் டிஸ்கவுண்ட் டிஸ்கவுண்ட்டு வந்துச்சு. அந்த டிஸ்கவுண்ட்டில் நான் ஆர்டர் போட்டேன். அந்த டிஸ்கவுண்ட்டில் நான் ஆர்டர் போட்டேன். கிட்டத்தட்ட அந்த மொபைலோட original price four hundred dollar, லென்ஸோட rate four hundred dollar, மொபைலோட ரேட்டு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட், ஆயிரத்தி இரநூறு டாலர், மொத்தம் ரெண்டாயிரம் டாலர். சரிங்களா? Four hundred dollar four hundred dollar இல்லை, four hundred dollar twenty cent four hundred twenty dollar, நானூற்றி இருபது டாலரு. இது ஒரு ஆயிரத்தி இரநூறு டாலர், நாலாயிரம் ரெண்டாயிரத்தி இருபது டாலர் வருது இதோட ஒரிஜினல் ப்ரைஸு. ரெண்டாயிரத்தி இருபது டாலர் இந்தியா உங்களுக்கு எவ்வளோ தெரியுமா? ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கிட்ட வரும் நினைக்கிறேன். ஓகேங்களா? எழுபது, ஆமாம், எழுபதுலேருந்து எண்பது வரைக்கும் கூட வரும், அந்த ரேஞ்சில் வரும். அந்த மொபைலை நான் எவ்வளோக்கு எடுத்தேன்னா ஜஸ்ட்டு மொபைலு வித் இந்த லென்ஸு, ஓகேங்களா? மொபைலு வித் லென்ஸு ரெண்டையும் சேர்த்து ஜஸ்ட்டு ஜஸ்ட்டுன்னெலாம் சொல்ல முடியாது, அதே அமௌண்ட்டு தான், ஒரு லட்சத்தி பத்தாயிரம், ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூணு டாலரு. ஓகேங்களா? இது எவ்வளோ டிஸ்கவுண்ட் எடுத்துருக்குன்னா நானூற்றி நாற்பது நானூற்றி அறுபது டாலர் கிட்ட நான் எனக்கு டிஸ்கவுண்ட் கிடைச்சிருக்கு. ஆஃபர் நான் ஒன் ஹவர் ஆஃபரில் போட்டேங்க. ரொம்ப நாளாக பார்த்துட்டே இருந்தேன் நான் மொபைலில், அது என்னன்னு தெரியல, பார்த்துட்டே இருந்தனால என்னன்னு தெரியல, நம்மளோட லக்கு டக்குன்னு கொடுத்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. வாங்கியாச்சு, போட்டேன். அவங்க எங்கம்மா அரேஞ்ச் பண்ணி கையில எல்லாம் அமௌண்ட் இல்லைங்க. ஒன் ஹவர்ல எங்கெங்கெல்லாம் கேட்க முடியுமோ எல்லாத்தையும் அவன்கிட்ட ஒரு இரநூறு இவன்ட்டு முந்நூறு நானூறு வாங்கி கொடுத்துட்டு வாங்கி வாங்கிட்டேன். இனி ரெண்டு மாதம் அப்புறம் நீ அவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ அதெல்லாம் அப்புறம் விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வாங்கியாச்சு மொபைலு. கண்டிப்பாக வந்துட்டு இதோட டெஸ்டிங், கேமரா டெஸ்டிங்கு, மொபைலோட ஃபீச்சர்ஸ்லாம் என்னென்ன இருக்கு, ஃபோட்டோகிராஃபிக்லாம் எப்படி இருக்கு, எல்லாமே உங்களுக்கு ஃபுல் ரிவ்யூ ஃபுல் ரிவ்யூஸ் கொடுத்துட்றேன். மொபைல் ஸ்டோரேஜ் இதே என்னென்ன இருக்குன்னு ஃபுல்லாமே ரிவ்யூ கொடுத்துட்றேன். டைம் மட்டும் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இல்லை பிடிக்கணும்னு சொல்லிட்டேன், பிடிச்சிருக்கணும் எல்லாத்துக்கும். ஏங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்காக ரிவ்யூ கொடுத்துருக்கேன். மொபைல் நான் கூட ஓப்பன் பண்ண ஆசைப்படலங்க. உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்கறதுக்காக மொபைல் அப்படியே வச்சுட்டு வந்தேங்க. நீங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து உங்களுக்காக மொபைல் ஓப்பன் பண்ணி வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து அன்பாக்சிங் பண்ணி காமிச்சிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ செலவு பண்ணுறேன், செலவு பண்ணியிருக்கேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்காக ரிவ்யூ வீடியோ ரிவ்யூ கொடுத்துருக்கேன். அந்த மொபைலோட ரிவ்யூ என்ன ரிவ்யூலாம் கொடுக்கல, அன்பாக்சிங் கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம சேனல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் பெருசில்ல, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு தெரியப்படுத்துங்க. நல்லா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் போடலாம். சிங்கப்பூர்ல என்னென்ன இன்ட்ரெஸ்டான பிளேஸ்லாம் இருக்குது, என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான பிளேசஸ்லாம் இருக்குது, எல்லாம் போட்டுட்டு இருக்கு வீடியோ. ஸோ கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்டுக்கு தெரியப்படுத்துங்க. ஓகே, பார்ப்போம். எல்லாத்துக்கும் டாடா, சியூ. ஹெல்த்தை ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, பத்திரமா இருங்க. Bye, love you.